ஏ அண்ணாச்சி அண்ணாச்சி, என்னென்ன பயிர் வச்ச, என்னென்ன பயிர் வச்ச, நான் வட்டிக்கு கடன் வாங்கி வயலெல்லாம் நெல்லு வச்சேன், எல்லாம் நெல்லு வச்சேன், வயலெல்லாம் நெல்லு வச்சேன். நான் உரம் போட்டு மருந்தடிச்சேன், விளைஞ்சது ஒண்ணுமில்ல, விளைஞ்சது ஒண்ணுமில்ல, விளைஞ்சது ஒண்ணுமில்ல. அப்படி விளையாம போனதால வீட்டை வித்து விட்டு வீதிக்கு வந்துட்டேன். வட்டி கட்ட முடியாம வெட்டியா போயிட்டேன். நொந்து நூலாகி யோசிச்சு பார்க்கையிலே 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 அந்த பாலா போனவரும் போட்டதுதான் காரணமா, அந்த பாலா உரம் போட்டதுதான் காரணமா. நான் மண்ணை கெடுத்து மக்களையும் கெடுத்துட்டேன். சொல் பேச்சு கேட்டு நான் சோம்பேறியாயிட்டேன். வாழ வழியில்ல வாழ்க்கைய முடிச்சுக்கிறேன். என்ன போல மக்கா இனிமேலும் என பார்த்து திருந்தவே மாட்டீங்களா, திருந்தவே மாட்டீங்களா, திருந்தவே மாட்டீங்களா? ஏ ஏழ அண்ணாச்சியே அண்ணாச்சியே, முடிவை நீ மாத்திக்கணும், பசுமை விகடனை படிச்சுக்கணும். முடிவை நீ மாத்திக்கணும், பாலேக்கரையா வழியில நடந்துக்கணும். ஏழா அண்ணாச்சியே கதரும் அண்ணாச்சியே, முடிவை நீ மாத்திக்கணும், பசுமை விகடனை படிச்சுக்கணும், பாலேக்கர் வழியில நடந்துக்கணும்.